ஹலோ வீவர்ஸ், மேலும் பல புதிய தகவலுடன் உங்கள் ராம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் வருஷா வருஷம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடிச்சு இது வரைக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஐம்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, காரணத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னா, ஃபர்ஸ்ட் இவங்க கள்ளச்சாராயம் எல்லாம் குடிச்சிட்டு சில பேருக்கு கண் எரிச்சலும் கடுமையான வயிறு வலியும் இருந்திருக்கு. இதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. சில பேர் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருக்காங்க. தனியார் ஹாஸ்பிட்டல்ல அவங்களை செக் பண்ணி பார்த்ததுல இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கண் எரிச்சலோடவும் கடுமையான வயிறு வலியோடவும் நிறைய பேர் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இந்த மாதிரி வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த அட்மிட் ஆனவங்களுக்கு ஒரு சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்த உடனே அப்படியே சடனா சடனா ஒரு ஆள் ரெண்டு ஆள் அதுக்கப்புறம் அஞ்சு பேர் இந்த மாதிரி இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி அடுத்தடுத்த பேர் அட்மிட் ஆகவும் இறக்கவும் உடனே மேல் இடத்துக்கு இந்த தகவல் எல்லாம் போகுது, இந்த மாதிரி இறந்து போறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் போக ஆரம்பிச்சதும் கிட்டத்தட்ட முப்பது பேர் கிட்ட அட்மிட் ஆயிருக்காங்க. அட்மிட் ஆனது மட்டும் இல்லாம பாதி பேர் இறக்கவும் செய்யறாங்க. பாதி பேர் பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. பாதி பேர் பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டல் போனாங்க பார்த்தியா, அதுலயும் முக்கால்வாசி பேர் இறந்துடுறாங்க. இவ்வளவு இறப்புக்கு என்ன காரணமா இருக்கணும்னு அவங்களோட பிளட் எல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்க அவங்க உடம்புல உள்ள பிளட்ல மெத்தனால் கலந்துருக்கிறத பார்த்திருக்காங்க. இதை பார்த்ததும் ஒரு முடிவுக்கு வராங்க, இவங்க வந்து கள்ளச்சாராயம் குடிக்கல, விஷச்சாராயத்தை குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மெத்தலான்னா என்ன, அந்த மெத்தலான் குடிச்சா இறந்து போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெத்தலான் குடிச்சா கண்டிப்பா இறந்துருவாங்க. அது எப்படி இறக்குவாங்கன்னா, இல்லீகலா அந்த கள்ளச்சாராயம் வைக்கிறாங்க பத்தியா, அவங்க வந்து மெத்தலான் மிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த மெத்தலான் வந்து நம்ம நார்மலா வேற எங்கேயுமே கிடைக்காது. இந்த இண்டஸ்ட்ரியில வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி மெத்தலான் கிடைக்கும். ஒரு கம்பெனியில யூஸ் பண்ற மெத்தலான் சாதாரண கள்ளச்சாராயம் விற்கிறவங்க கையில எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இதுக்கு பின்னாடி எல்லாம் யார் யார் இருக்காங்கன்னு தெரியல. மெத்தலான் மிக்ஸ் பண்ண சரக்கை நம்ம குடிச்சிட்டோம்னா நம்ம உடம்புல என்னென்ன மாதிரியான ரியாக்ஷன் நடக்கும்னா, கடுமையான கண் எரிச்சல் இருக்கும். சில பேருக்கு கண்ணும் போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதோட இல்லாம உணவு மண்டலத்தையே இது வந்து கொலாப்ஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. வயிறு குடல் எல்லாம் வெந்து போயிடும்னு சொல்லியிருக்காங்க. அதோட இல்லாம இதை குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு நுர நுறையா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதாவது நுர நுறையா வாந்தி வரும்னு சொல்லியிருக்காங்க. நுர நுறையா வாந்தி வர்றதோட மட்டும் இல்லாம அந்த நுரை எல்லாமே நுரையீரல்ல தங்கி அவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துலயுமே அவங்க தப்பிச்சிட்டாங்கன்னா அவங்க உடம்புல உள்ள பிளட்ல கொஞ்சமாவது மெத்திலான் மிக்ஸ் ஆயிருக்கும். அந்த மிக்ஸ் ஆன மெத்திலான் வந்து மூளைக்கு போயிட்டு மூளை செல்களையும் அழிச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. இதனாலதான் சில பேர் வந்து சரக்கு அடிச்சுட்டு வந்து படுத்திருப்பாங்க, படுத்த உடனே செத்துருப்பாங்க. அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்துரும். அந்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, குடிச்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணவங்க வரைக்கும் தான் ஐம்பது பேர். இது வரைக்கும் அட்மிட் பண்ணாதவங்க எவ்வளவு பேருன்னு தெரியல. எத்தனை பேர் குடிச்சிட்டு வீட்டுல போய் இறந்தவங்க எத்தனை பேருன்னு தெரியல. இதெல்லாம் கணக்குல வராது எத்தனை பேரோ அப்படின்னு தெரியல. இந்த கேஸை போலீஸ் விசாரிக்கல, சிபிசிஐடிக்கு இந்த கேஸ் எல்லாம் மாத்தப்பட்டிருக்கு. இப்ப சிபிசிஐடி தான் இந்த கேஸ் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெறும் ஐம்பது பேருன்னு தான் நினைக்கிறோம். அது ஐம்பது பேர் கிடையாது, ஐம்பது குடும்பம். ஐம்பது குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு யாருமே மது குடிக்காம இருங்க.